அன்புறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது எதை பற்றின வீடியோ அப்படின்னா, எங்கள் வெள்ளச்சி குட்டி போட்டிருக்காங்க. நாங்கள் சக பயணிகளாக பயணித்த ஒரு இடத்துல வெள்ளச்சின்னு ஒரு நாய் இருந்துச்சு. அவளுக்கு ஒரு கால் ஊனம். அவள் இன்னைக்கு குட்டி போட்டிருக்கா. குட்டி போட்டு சரியான பசி. எங்கிட்ட வந்து அப்படியே மூஞ்சி மூஞ்சி பாடுறா. எங்களை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அது பாருங்கள், ஒருத்தன் பல்ட்டி அடிப்பான் பாருங்கள். இப்போ பல்ட்டி அடிச்சிட்டான். ஆறு பிள்ளைகள். யாருக்காவது இங்கே கோயம்புத்தூர் வட்டத்தில் தேவை அப்படின்னா ஒரு மாதம் கழிச்சு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது தெருவில் யார்கிட்டையும் அடிபடுற காட்டிலையும் உங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற ஒரே ஒரு கருத்துக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம். அடுத்தபடியாக அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களை பார்த்துருவாங்க பாருங்கள். ஆமாம், வெள்ளச்சி வந்துட்டா. வந்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு தாயாக ஒரு பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு உண்மையை சரியான பசி. எங்கிட்ட வந்து அப்படியே முணங்குறாங்க, இதுன்றாங்க. குட்டி போட்டதுக்கப்புறம் சரியான பசி தாங்க முடியல அவங்களால. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதை பார்த்தோன்னே. அது பாருங்கள், அவ பார்வையில் ஒரு வெளிப்பாடு பண்ணுவாங்க பாருங்கள். ஆனால் உண்மையிலே அது வாயிலா ஜீவன் அப்படிங்கிறது உண்மையிலே இந்த பார்த்துங்க. இந்த பார்வைக்கு என்னங்க பதில் சொல்லுவீங்க? வாய் இருக்குது நம்ம கேட்டோம், வாயிலா ஜீவனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் நம்மளால்? கண்டிப்பாக அதுக்கு பதிலே இல்லை. இதுதான் பதில். நன்றி.